அங்கலங்குறிச்சி நரிமுடக்கு பகுதியில் மருத்துவ கழிவுகளை கொட்டி தீ வைத்து அழிக்கப்பட்ட இடத்தில் மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் ஆய்வு. ஆனைமலை அடுத்த அங்கலங்குறிச்சி நரிமுடக்கு பகுதியில் வனப்பகுதிக்கு மிக அருகில் வனவிலங்குகளின் தண்ணீர் தேவை பூர்த்தி செய்வதற்காக வனத்துறை சார்பில் தடுப்பணை கட்டப்பட்டுள்ளது. தடுப்பணை அருகில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மர்ம நபர்கள் மருத்துவ கழிவுகளை கொட்டி தீ வைத்து இருந்தனர். மருத்துவ கழிவுகள், கண்ணாடி பாட்டில் துண்டுகள் ஆகியவற்றால் வனவிலங்குகள் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கக்கூடிய சூழல் ஏற்படும் என வனவிலங்கு ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்திருந்தனர். இதுகுறித்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு செய்தி வெளியானது. இந்த செய்தியின் எதிரொலியாக வனத்துறையினர், வருவாய்த்துறை மற்றும் மாசுக்கட்டுப்பாட்டு வாரியம், ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்தனர். ஆய்வில் மருத்துவ கழிவுகள், மருந்து பாட்டில், ஊசி ஆகியவை கோழிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் எனவும் அருகே உள்ள கோழிப்பண்ணையைச் சேர்ந்த நபர்கள் கொட்டி தீ வைத்திருக்கலாம் என தெரியவந்தது. இதனையடுத்து நரிமுடக்கு சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கோழி பண்ணைகளுக்கு அதிகாரிகள் நேரில் சென்று ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் மருத்துவ கழிவுகளை கொட்டிய நபர் யார் என்று தெரிந்தால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், இங்கு கொட்டப்பட்டுள்ள கழிவுகளை கோவையிலிருந்து வந்த பயோ கழிவு சேகரிப்பு வாகனம் மூலம் கோவைக்கு 5 மணியளவில் எடுத்து செல்லப்பட்டது.